ஒருவேளை உனக்கு மனைவி அமைந்தும் கணவன் அமைந்தும் உன்னால உன்னுடைய விஷயத்துல திருப்தியாக முடியல, ஒரு பெண்ணுக்கு அந்த குறை இருக்கு, ஆணுக்கு ஒரு பெண்ணு குறை இருக்குன்னா ரெண்டு பேரும் அல்லாஹ் பயந்து விலகிக்கோங்க. வெரி ஹலாலான உறவை தேடிக்கொண்டு ஹலாலான உறவின் அடிப்படையில மறுபடியும் அந்த உறவை சீரமைத்துக் கொள்ளுங்க. அதான் மார்க்கம் சொல்லக்கூடிய அளவீடை தவிர நீங்க இதை போய் செய்யுங்க அதை போய் செய்யுங்கன்னு சொல்லி மார்க்கம் எங்கேயும் அனுமதி கொடுக்காது. மாஸ்டர்பேஷன் முழுவதுமா ஹராமான செயல். அது மக்ரூஹான செயலா இருந்து நீங்க சொன்னாலும் கூட இது உங்களை அது பக்கம் தான் கொண்டு போகும். ஹராம தான் பார்த்து செய்வீங்க, ஹராமான எண்ணத்துல தான் செய்வீங்க, ஹராமா யோசிச்சு தான் செய்வீங்க. அது யார வேணாலும் யோசிப்பீங்க. அதே யோசனை உங்கள் தாய் மீது கூட வரும், உன் சகோதரி மேல கூட வரும், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தவறா நினைச்சு கூட வரும். அப்ப அதுக்கு எதுக்குமே அனுமதி கொடுத்துட கூடாது. அப்ப இதை தடுத்தா மட்டும்தான் அனுமதி ஏற்படாது. இப்ப இந்த மாதிரி செயல்பாடுகள்ல இருக்கக்கூடியவங்க, அதுக்கு அடிமையாகக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயங்களை லேசாக்கிடுவாங்க. இன்னைய காலத்துல போன் கையில இருக்கு, மொபைல் கையில இருக்கு, லேப்டாப் கையில இருக்கு, எல்லாமே கையில இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. ஒரு சின்ன ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டா கூட அவனுக்கு அந்த எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். அது நோயாயிரும், அடிக்ட் ஆயிரும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கணும்னா அவன் முழுமையா இதை ஹராமாக்கி ஒதுங்கி கொண்டா மட்டும்தான் முடியும்.